வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூல நோய்க்கு நிரந்தர தீர்வு. ஒரு 3 நாள், வாரத்துல 3 நாள் மட்டும் இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமா எப்பேற்பட்ட மூல நோயும் நிரந்தர தீர்வு நம்ம பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்ப மூல நோய்க்கு மிகச்சிறந்த அரிய வகை மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துத்தி இலை. இது சாதாரண நிலப்பரப்புகள்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இதுதான் துத்தி இலைன்னு சிலருக்கு தெரியாம இருக்கும். இதோட பூக்கள் வந்து அடர் மஞ்சள் நிறத்துல இருக்கும். இதோட காய் வந்து இந்த மாதிரி தோடு மாதிரி இருக்கும், சக்கரை வடிவுல தோடு மாதிரி இருக்கும். இது காய்கள். இந்த காய்களுக்குள்ள காஞ்சதுக்கு அப்புறம் விதைகள் வரும். அந்த விதைகள் வந்து மிகச்சிறந்த மருந்தா பயன்படுது. இந்த மாதிரி காஞ்சிருக்கும், காஞ்சு அதுலேருந்து விதைகள் வரும். இப்போ இந்த இலையை பயன்படுத்தி நம்ம மூல நோய்க்கு எப்படி மருந்து தயார் பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இந்த துத்தி இலைகளை ஒரு 5-6 இலைகளை மட்டும் நல்லா அலசிட்டு வந்துட்டு நம்ம மோரில் போட்டு அடிச்சுட்டு வரணும். இப்போ இதில் 5-6 இலை எடுத்திருக்கோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போடுறோம். அதோட கொஞ்சமாக மோர் விட்டுக்கிறோம். கொஞ்சமாக மோர், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டு இதை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடுவோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம மோரில் நல்லா அடித்து கொண்டு வந்துட்டோம். இதுதான் மூல நோய்க்கு தயார் பண்ணியிருக்கக்கூடிய மூலிகை. இந்த மூல நோய்க்கு நம்ம துத்தி இலையை மலச்சிக்கல், மூலச்சூடு, வெள்ளை, வெட்டைப்படுதல், இரத்த மூலம், சீழ் மூலம் இதையெல்லாம் முற்றிலுமாக போக்கக்கூடிய இந்த அரிய வகை மூலிகை தாவரம் தான் துத்தி இலை. இந்த துத்தி இலை நம்ம வந்து பல வகையில் இருக்கும். ஒன்று வந்து அஞ்சதல் துத்தி, ஒட்டு துத்தி, சிறு இதழ் துத்தி, அப்புறம் காற்று கருந்துத்தி, நிலத்துத்தி, ரணத்துத்தி, இப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் எப்படினாலும் இந்த துத்தி இலை ஒரே மாதிரி இதய வடிவத்தில் தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு இந்த இதிலே கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் துத்தி இலை பொடியை வாங்கிட்டு வந்து மோரில் கலந்து நீங்கள் வாரத்தில் 3 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட மூலவியாதியாக இருந்தாலும் நிரந்தரமாக தீர்வு காணும். இதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.